सदस्य श्री अ मणि जी।
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தருமபுரி நாடாளுமன்ற தொ- தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற எனது சார்பாகவும் எனது தொகுதி மக்களின் சார்பாகவும் முதலில் உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்ட எல்லையான ஒகேனக்கல் என்ற இடத்தில் குடகுமலையிலிருந்து தோன்றுகின்ற காவிரி ஆறு வந்து கலக்கின்றது. இந்த காவிரி ஆறு ஒகேனக்கல் என்ற இடத்தில் நீர்வீழ்ச்சியாக தோன்றுகிறது. அந்த நீர்வீழ்ச்சி மிகவும் அபரிதமான சாத்தியக்கூறுகளை மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த ஜனவரி முதல் ஜூலை வரையில் ஆறு மாதங்களில் மட்டும் முப்பத்தைந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்து சென்றிருக்கின்றார்கள். ஆண்டொன்றுக்கு ஒரு கோடிக்கும் அதிகமான மக்கள் இந்த நீர்வீழ்ச்சிக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியில் ரோப் கார் வசதி, விசைப்படகு சவாரி, உயிரியல் பூங்கா, மசாஜ் மையங்கள், மீன் உணவு கூடங்கள் போன்ற பல்வேறு சாத்தியக்கூறுகள் அடங்கிய ஒரு சுற்றுலாத்தலம்.
धन्यवाद माननीय सदस्य।
ஆகவே இதை உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலாத்தலமாக மாற்றி அமைத்து தர மத்திய அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
धन्यवाद।
நன்றி.
माननीय सदस्य श्री गौरव गोगोई जी।
धन्यवाद चेयरपर्सन महोदया।